ஐம்பது சதவீதம் போலியா? நான் கள்ள ஆட்டம் ஆடவில்லை, திட்டமிட்டு அவதூறு பரப்ப வேண்டாம். நயினாரை ஓங்கி அடித்த annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து annamalai மாற்றப்பட்ட போதும் இப்போது வரை பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் annamalaiயை அதே தலைவராகத்தான் பார்க்கிறார்கள். காரணம், நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை பாஜகவின் தலைவராக இல்லாமல் எடப்பாடியின் எடுபிடி போலவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது பாஜக தொண்டர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால்தான் தொடர்ந்து annamalaiயின் ஆர்மி சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. annamalai வெளியிடும் அறிக்கைகளை மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் செய்து வருகிறது. இப்படி annamalaiக்கு பாஜகவில் மவுசு குறையாமல் இருந்து வருவதால் தான் அவர் மீது ஏதாவது அவதூறு பரப்பி அவரது பெயரை டேமேஜ் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் நயினார். அதையடுத்து annamalai பாஜக தலைவராக இருந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு எதிரான அரசியலை மட்டுமே செய்தார். மற்றபடி பாஜகவுக்கு சரியான அடித்தளத்தை அவர் போடவில்லை. டெல்லி மேலிடத்திற்கு பொய்யான பட்டியல் கொடுத்து ஏமாற்றியிருக்கிறார் என்று தற்போது புதிய பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார் nauyinar nagendran. இதுதான் annamalaiயை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அதாவது வருகிற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நெல்லையில் பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிறார் nauyinar nagendran. பாஜகவின் பூத் கமிட்டிகளை பலப்படுத்தும் முயற்சியாக இது நடைபெற உள்ளதாம். இதற்காக தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கூட்டம் நடைபெற உள்ளது. முப்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்போகிறார் nauyinar nagendran. இந்த பூத் முகவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க பாஜகவின் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தைந்து பூத் முகவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு லட்சம் பேரில் ஐம்பது சதவீதம் பேர் ஆஜராகவில்லை என்று ஒரு செய்தி பரப்பி வருகிறார்கள். குறிப்பாக annamalai ஒரு லட்சம் பேருக்கு ஐம்பது சதவீதம் பேரை போலியாக பட்டியலில் சேர்த்து விட்டதாக ஒரு பொய்யான செய்தியை பரப்பி விட்டுள்ளார் nauyinar nagendran. அது குறித்து அவர்களுக்கு கால் பண்ணினால் தாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், கட்சியிலிருந்து விலகிவிட்டோம் என்று கூறுகிறார்களாம். இதையடுத்து நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள் annamalai தான் பாஜக தலைவராக இருந்தபோது கள்ள ஆட்டம் ஆடியுள்ளார், தனது தலைமையில் மிகப்பெரிய அளவில் பூத் கமிட்டி உறுப்பினர்களை சேர்த்து விட்டதாக டெல்லிக்கு பொய்யான தகவல் கொடுத்திருக்கிறார் என்று தற்போது ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்த தகவல் annamalaiயின் கவனத்திற்கு வந்ததும் உடனடியாக நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது கடந்த காலங்களில் பாஜகவுக்கு மிக குறைவான வாக்கு வங்கிதான் இருந்தது. அப்போதெல்லாம் பாஜகவின் பூத் கமிட்டி முகவர்களாக வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. மிக கஷ்டப்பட்டுதான் ஒரு லட்சம் பேரை இணைத்தோம். அதிலும் பலர் வெவ்வேறு கட்சிகளுக்கு சென்று விட்டார்கள்.
இன்னும் சிலரோ ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார்கள். இது எல்லா கட்சியிலும் நடப்பதுதான். குறிப்பாக நீங்கள் சொல்வது போன்று இந்த ஐம்பது சதவீதம் பேரும் போலியான நபர்கள் அல்ல. அனைவருமே பாஜகவை சேர்ந்தவர்கள்தான். சிலர் எந்த வருமானமும் இல்லாமல் அரசியலை விட்டே போய்விட்டேன் என்கிறார்கள். இன்னும் சிலரோ மாற்றுக் கட்சிக்கு போய்விட்டதாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தான் ஐம்பது சதவீதம் பேர் வெளியேறி இருக்கிறார்கள். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. கீழ்மட்டத்தில் உள்ளவர்கள் ஆளுங்கட்சியில் தாங்கள் இருந்தால் தங்களுக்கு ஏதாவது வருமானம் வரும் என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்களது வாழ்வாதாரத்தையும் பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் சொல்லும் அந்த ஐம்பது சதவீதம் பேரும் பாஜகவில் இருந்தவர்கள்தான். அதனால் போலியான பட்டியலை நான் தயார் செய்ததாக பொய்யான தகவலை கொடுக்க வேண்டாம். இப்போது நீங்கள் புதிதாக சேர்க்கும் நபர்கள் கூட இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர்களை தொடர்பு கொண்டால் அதில் பாதி பேர் காணாமல் போயிருப்பார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு கட்சியிலுமே பூத் கமிட்டியில் இணைபவர்கள் இரண்டு ஆண்டுகளில் காணாமல் போய்விடுவார்கள் அல்லது வேறு கட்சிக்கு போய்விடுவார்கள் என்று கூறியுள்ள annamalai, என் மீது ஏதாவது புகார் சொல்ல வேண்டும் என்பதற்காக இது போன்ற பொய் செய்தியை பரப்ப வேண்டாம். மேலும் இப்போது நீங்கள் புதிதாக சேர்க்கும் நபர்களின் பட்டியலை அப்படியே வைத்துக் கொண்டு அடுத்த தேர்தலுக்கு முன்பு அவர்களை தொடர்பு கொண்டு பாருங்கள், அதில் பாதி பேர் இருக்க மாட்டார்கள் என்று நயினார் நாகேந்திரனுக்கு நெத்தியடியாக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் annamalai. அந்த வகையில் annamalaiயின் பெயரை ஏதாவது ஒரு வகையில் டேமேஜ் செய்ய வேண்டும், டெல்லி மேலிடத்தில் அவருக்கு செல்வாக்கு இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று எடப்பாடியின் சொல்லை கேட்டு annamalaiக்கு எதிராக செயல்படும் நயினார் நாகேந்திரனுக்கு தற்போது நேரடியாகவே annamalai ஒரு சரியான பதிலடி கொடுத்து வாயடைக்க வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிதான் தயாரான anbumani, durai vaiko, O P S. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்துவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கடுமையான திட்டம் போட்டார். அதற்காக அமைச்சர் ஏவா வேலு மூலம் டாக்டர் ramadossஐ சந்தித்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் anbumaniயோ தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இணைவோம் என்று உறுதியாக இருந்தார். இதனால் anbumaniயை கட்சியிலிருந்து வெளியேற்றியாவது டாக்டர் ramadossஐ திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஏகப்பட்ட திட்டம் போட்டார். ஆனால் இப்போது அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவில்லை. anbumaniக்கு எதிராக ramadoss எடுக்கும் சட்ட நடவடிக்கை எல்லாமே தோல்வியில் முடிந்து வருகிறது. அவரது நடைபயணத்திற்கு தடை போட்டார், அது நடக்கவில்லை. பொதுக்குழு கூட்டம் நடத்துவதற்கு தடை போட்டார், அதற்கும் நீதிமன்றம் அனுமதி கொடுத்துவிட்டது. இந்த நிலையில் இன்று பாமகவின் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியிருக்கும் anbumani, டாக்டர் ramadoss பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் சாமி மாதிரி, ஆனால் கோவிலில் இருக்கும் சில பூசாரிகள் தான் குழப்பத்தை செய்து வருகிறார்கள். அதோடு நாற்பது முறை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினேன், அதற்கு டாக்டர் ramadoss ஒத்துக்கொண்ட போதும் அவரிடம் இருக்கும் சில நபர்கள் நடக்க விடாமல் செய்துவிட்டார்கள். அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தக்கூடிய கூட்டணியில் தான் பாமக இடம்பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதே முடிவில் தான் டாக்டர் ஐயாவும் இருக்கிறார். அதனால் இந்த முடிவை அவரே சீக்கிரம் அறிவிப்பார். எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்துவோம். அதுதான் தற்போது நாங்கள் எடுத்துள்ள தீர்க்கமான முடிவு என்று கூறியிருக்கும் anbumani இந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதனால் சட்டமன்ற தேர்தலில் பாமக அந்த பக்கமா இந்த பக்கமா என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்து வந்த நிலையில் தற்போது பாமக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரப்போகிறது என்பது உறுதியாகிவிட்டது. அதோடு anbumaniயை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். அதனால் கூட்டணி குறித்து அதிமுகவுடன் பேசாமல் amithshaவுடன் பேசிவிட்டு அதன் பிறகுதான் இந்த கூட்டணியில் anbumani இணைவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இப்படி anbumani தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்ததை அடுத்து மதிமுகவின் durai vaikoவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறார். அவருக்கு மத்திய அமைச்சராக வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரித்து விட்டதாம். இதுகுறித்து பிரதமர் modiயை சந்தித்து எப்போதோ டீல் போட்டுவிட்டார். இதற்கு வைகோ சம்மதிக்க மறுத்தால் மதிமுகவை உடைத்தாவது அவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல் ஓ பன்னீர்செல்வமும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்த போதும் நாளை அவருடன் கமலாலயத்தில் ஒரு சந்திப்பு நடத்துகிறார் annamalai. பி எல் சந்தோஷ் தலைமையில் நடைபெறும் இந்த சந்திப்பிற்கு பிறகு அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருப்பதை உறுதிப்படுத்தி விடுவார். அந்த வகையில் பாஜக கூட்டணிக்கு தாங்கள் வருவதை ஒவ்வொருவராக உறுதிப்படுத்திக் கொண்டு வருவது திமுகவுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
அரசியல் கட்சிகளின் இலவசங்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பேச்சு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, அரசியல் கட்சிகள் தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இலவசங்களை கொடுப்பதாக சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். லேப்டாப் கொடுப்பேன், குக்கர் கொடுப்பேன், சைக்கிள் கொடுப்பேன் என்பார்கள். ஆனால் அதை கருத்தில் கொண்டு எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீர்கள். நல்ல தலைவர்களுக்கு மட்டுமே ஓட்டு போட வேண்டும். இது போன்ற இலவசங்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்று கூறியுள்ள நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், தேர்தல் அன்று அனைவரும் தவறாமல் ஓட்டு போட வேண்டும். அன்றைய தினம் லீவ் போட்டுவிட்டு ஊருக்கு போய்விடக்கூடாது, சினிமாவுக்கு செல்லக்கூடாது. ஓட்டு போடுவது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். அதை செய்வதற்கு நாம் தவறுவதனால்தான் இன்றைக்கு ஐம்பது சதவீதம் கூட யாரும் வாக்களிப்பதில்லை. அனைவரும் தவறாமல் வாக்களிப்பதோடு சரியான நபர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதை செய்யாமல் இலவசங்களுக்கு ஏமாந்து போனால் அந்த கட்சி ஆட்சி செய்யும் ஐந்து ஆண்டுகளுக்கும் நாம் ஏமாளிகளாகவே கருதப்படுவோம் என்று கூறியிருக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ்.